Hi, hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செமையாகவும் ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கொண்டாடி கொண்டிருக்கிறேன் கடவுளோட புண்ணியத்தால் அப்படின்னு நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே அடிக்கடி சொல்லிகிட்டே வாங்க. கடவுளுக்கு thank பண்ணுங்கள், ப்ளஸ் பண்ணுங்கள். நான் உங்கள் favourite universal divine tarot card reader, healer, meditator and மோட்டிவேட்டரும் கூட. பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஜென்ரல் ரீடிங்கு, சில பேருக்கு ஒத்து போகும், பல பேருக்கு வந்து சில விஷயங்கள் ஒத்து போகும். அதனால் கரெக்டாக உங்களுக்கு ரீடிங் வேணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங்க்கு என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வந்து உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது, நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கீங்களா நெகட்டிவாக இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே வந்து கடவுள்கிட்ட கேட்க போகிறோம். ஆனால் ஃபஸ்ட்லேயே ஸ்டார்டிங்லேயே சூப்பர் கார்டு வந்துச்சு. நீங்கள் வாட்ச் பண்ணிங்களா என்னன்னு தெரியல. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். வாவ், அழகான card, bottom of the deck சூப்பருங்க. உங்களுக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷன் வருதா, கமிட்மெண்ட் வருதா, ஏதாவது நியூஸ் வருதா, உங்களுக்கு சந்தோஷமாக பாசிட்டிவிட்டியாக ஏதாவது ஒரு நியூஸ் வருதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வருது. ஸ்பீட் எடுத்து வருது, அழகாக வருது. இதுதான் பாட்டம் ஆஃப் the டெக்னா ஷியூரிட்டியான கார்டு. என்னங்க சூப்பராக வந்திருக்கு. என்ன பண்ணீங்க இந்த 3 டேஸில்? ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு, உங்களுக்கு நியாயம் கிடைக்க போகுது. தராசில் உங்களுக்கு அநீதி நடந்த சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ உங்களுக்கு நியாயம் கிடைக்க போகுது. கடவுள் இறங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். டிவைனோட இன்டர்வென்ஷன் இருக்குது, கிளாரிட்டி, உங்கள் வாழ்க்கையில் தெளிவான பயணம் இருக்குது. கண்டிப்பாக இது வரைக்கும் தேர்ட் பர்சன், ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனும் யாராவது உங்கள் வாழ்க்கையில் இன்டர்ஃபியர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் துவம்சமாக போகக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் எல்லாமே அழிய போகுது. கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வரப்போகுது. நிறைய தெளிவு வந்து உங்கள் பர்சனுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வேணான்னு நினச்சிட்டு வேறு சுச்சுவேஷன் நோக்கி போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கார்மிக் அட்டாக் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நிறைய கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சனாக மாறி வரப்போகிறாங்க. டெவில் தலைகீழாக வந்திருக்கு அப்படின்னா இது வரைக்கும் குட்டிசா தம்படியில் யாராவது மாட்டியிருந்தீங்க, உங்கள் லைஃப் வந்து தலைகீழாக தொலைஞ்சு போன மாதிரி இருக்குது, வாழ்க்கையில் யாராவது உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணி உங்களை வந்து ஒரு கைதி மாதிரி சரண்டர் மாதிரி வச்சுருந்தாங்கன்னா அவங்களாம் இப்போ மாற போகிறாங்க. நிறைய அடி விழுகுது அங்கே, கடவுள் இறங்கி எல்லாத்துக்கும் லெசன் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் பேலன்ஸே இல்லை. வாழ்க்கையில் வந்து எதை நோக்கி பயணம் அப்படின்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃபும் கெரியரும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் சூப்பராக வந்துருச்சு. இது எல்லாமே பாட்டம் ஆஃப் the deck. கரெக்டான கார்டு என்னென்னா, இது வரைக்கும் ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன், ஹார்ட் பிரேக்கில் இருக்கீங்க, சஃபரிங்கில் இருக்கீங்க, வாழ்க்கையே போன மாதிரி எது நினச்சி இனிமேல் நம்ம வாழ போகிறோம், உயிரோடு இருக்கிறதே நடப்பின மாதிரி இருந்த உங்கள் வாழ்க்கை, உங்கள் பர்சன் வந்து இப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு முன்னெடுத்து வைக்கலை, பாதையில் முன்னெடுத்து வைக்கல, எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீணாக கையை கட்டி போட்டுட்டு இருந்த உங்களோட பர்சன், அதனால நீங்கள் ரொம்ப இப்போ ஹார்ட் பிரேக் ஆகிருக்கீங்க. விட்டு போயிருக்கலாம், எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கலாம், எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கலாம், இன்டெசிசிவாக இருக்கலாம்.
எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்கள் பர்சன் இருந்திருக்கலாம். அதாவது திருமணமானவங்களுக்கும் இது ஒத்து போகும், லவ்வருக்கும் ஒத்து போகும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்கிறீங்க, நடப்பினமாக போகிறீங்க, உங்களுக்கு அழகான ஒரு எதிர்காலம் இருக்குது. ஆனால் நீங்கள் அதெல்லாம் திரும்பி பார்க்காம நமக்கு வாழ்க்கையே இனிமேல் முடிஞ்சு போச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்க. எதை நோக்கிய பயணம்னு தெரில, ஆனால் வந்து ஏதோ ஒன்று நடைப்பெண மாதிரி வாழ்க்கையை தொலைச்ச மாதிரி, ஏதோ ஒன்று உங்ககிட்ட மிஸ் ஆன மாதிரி, சிரிப்பை தொலைச்சி, வாழ்க்கையை தொலைச்சி, கெரியரை தொலைச்சி, லைஃபே போச்சு உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருக்கீங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேருந்து பாசிட்டிவ் எனர்ஜி தான் உங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து நீங்கள் ரீகெயின் பண்ணியிருக்கீங்க. கடவுளை கும்பிட்டீங்களா, இல்லை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்களா, அஃபர்மேஷன் பண்ணீங்களான்னு தெரில. சில பேர், பல பேர் மெஜாரிட்டி ஆஃப் the எனர்ஜியை வந்து எனக்கு நிறைய வந்து ஒரு அஃபர்மேஷன் பண்ணியிருக்கீங்க. அந்த உங்களை இன்னர் சைல்டு ஹீலிங்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய பேர் உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சிருக்கீங்க, உங்களோட பேஷன் என்னன்னு தெரிஞ்சிருக்கீங்க. இது நோக்கிய பயணத்தை விட்டுட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் போகிறதுனால உங்களுடைய காதல் இளவரசனோ சரி, இளவரசியோ சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ சரி, உங்கள் வீட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சிறிது நேரம் யோசித்து கொண்டு இருக்கிறது. உங்களை பார்த்து, உங்களோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, உங்களோட எனர்ஜி அவங்கள அட்ராக்ட் பண்ணுது, உங்களை திரும்பி பார்த்துட்ருக்குறாங்க. நேச்சுரலாக வந்து எப்படி இப்படி என்ன ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள அப்படின்னு தேடுறாங்க. ஒரே ஒரு ரீடிங்கில் வந்து இவ்வளோ ஒரு மேஜராக இருக்கான cards, judgement, justice card, judgement card எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த்து கார்டு, எல்லாம் பயங்கரமான ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் கண்டிப்பாக வருது. இது வரைக்கும் நீங்கள் அழுதுட்டு இருந்த ஒரு குரலை வந்து யாருமே கேட்கலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக ஆன்சிஸ்டர்ஸு, டிவைன் எல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு வர்ற டைமிங் தான் கூடிய விரைவில் இருக்குது. நீங்கள் மாறிட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே ஸ்ட்ரென்த்தோடு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. அதனால் கடவுள் பின்னாடி எல்லா விஷயமும் அழகான ஒரு லவர்ஸ் கார்டுங்க. நிறைய பேருக்கு வந்து புது காதல் உள்ளே வருது, நிறையா பேருக்கு ஒன் சைட் லவ் வந்து சரியாகுது, நிறையா பேருக்கு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்லாம் சரியாகுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா அழகாக இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு டைம்லாம் டிவைன் டைமிங் வந்துருச்சு. லவ் ஒரு ப்ரொப்போசல் கண்டிப்பாக இருக்குது, நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, மீட்டிங் இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல. லவ் கண்டிப்பாக இருக்கிறது. Mutual attraction, proposal, marriage connection, proposal, marriage connection, இந்த வேர்ட்ஸ்லாம் பாருங்கள். இதுதான் வந்து ஒரு க்ளூ வேர்ட் மாதிரி. இது வந்து ஒரு மேஜிக்கல் வேர்ட்ஸ் மாதிரிங்க. இது வந்து இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள் கார்டு என்ன எனர்ஜி போட்டிங்கன்னு தெரில. ஒரு 3 டேஸில் உங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற மாற யூனிவர்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கைக்கு வந்து அழகான ஒரு பாதையை வந்து கண்டிப்பாக தொடங்குதல் பண்ணுவாங்க. அவங்க தொடங்கி வைப்பாங்க. நீங்கள் முயற்சி பண்ணணும். உங்கள் வாழ்க்கை மாறணும்னா நீங்கள் தான். Wow, new beginnings. முடிஞ்சு போன வாழ்க்கையை சில பேர் ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிங்கன்னு சொன்னால இல்லை, புதிய வாழ்க்கை சில பேருக்கு வருதே, நியூ பிகினிங். இப்போ வந்து ஒன்றுமே தெரியல, என் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரியலன்னா புதிய ஆரம்பமாக ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஆரம்பிக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா வருது, க்ரியேஷன் வருது.
நிறைய நம்பிக்கை வைங்க. பாசிட்டிவிட்டியாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை பயணம் அழகாக வளரப்போகுது. எல்லாமே ஒரு பிளாங்க் ஸ்லேட்டில் தான் எல்லாமே ஆரம்பிக்கும். ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் ஒரு பிள்ளையார் சொல்லியாக போட்டு நம்ம ஆரம்பிக்க முடியும். அதனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகுது. 5555 பார்க்குறவங்களா நீங்கள் இருக்கலாம். கெட் கிரவுண்டட், கிரவுண்டடாக வைங்க உங்கள் எனர்ஜியை வந்து ரொம்ப வந்து ஒரு ரீஅசஸ்மெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எனர்ஜியாக இருக்கட்டும், அதை வந்து கிரவுண்டிங்னா புல்தரையில் நடங்க, பேலன்ஸ் கொண்டு வாங்க, ஃபோக்கஸ் கொண்டு வாங்க. எனர்ஜியாக இருக்கட்டும், ரெஸ்ட் எடுங்க. சில நேரம் என்ன விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம்லாம் நம்ம வந்து பண்ணி தாங்க ஆகணும். You are feeling burnt out from over ஒர்க்கிங்கில், work ப்ரெஷரில் சில பேர் வந்து பர்ன்ட் அவுட் ஆயிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே கிரவுண்டிங்னஸ் கொண்டு வாங்க. இதெல்லாம் ரெகுலர் ப்ராக்டிஸாக வைங்க. நீங்கள் நேச்சரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பீச்சுக்கு போங்க, 2 3 3 பாசிட்டிவிட்டி கொண்டு வாங்க. எந்த விஷயம் நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நெகட்டிவான ஒரு விஷயத்தில் கூட பாசிட்டிவிட்டி கண்டுபிடிக்கணும் பாருங்கள். அதுதான் வந்து நமக்கு முக்கியமான ஒரு விஷயங்க வாழ்க்கையில். இதுவும் பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி கலந்துருந்தா கூட நெகட்டிவ்ல கூட பாசிட்டிவ் கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு, அது வந்து ஒரு பழக்க வழக்கமாகவே நம்ம கொண்டு வந்துடுங்க. நம்பிக்கை வைங்க, ஹோப் வைங்க. இதுதான் ரெண்டாவது தடவை படிச்சுட்டேன். ஹோப், ட்ரூத், ட்ரஸ்ட், நம்பிக்கை. பொட்டன்ஷியல், நீங்கள் பொட்டன்ஷியலான ஆளுங்க, எல்லாத்துக்கும் தகுதியான ஆள் தான். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா வருது, நிறைய சாதிக்கக்கூடிய ஒரு ஆள், கரேஜ், தைரியமான ஒரு ஆளுங்க நீங்கள் பார்க்குறவங்க தான். ஸ்ட்ரென்த் கார்டு வந்துச்சு. ஃப்யூச்சர் கோல்ஸு, இந்த இது வந்து என்ன அப்படின்னா உங்களோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறது உங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு தான். உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. நீங்கள் எதையோ நினச்சி உங்களுடைய ஸ்ட்ரென்த்தெல்லாம் வந்து அது என்னன்னே தெரியாமல் அந்த பாதையை பற்றியே நீங்கள் போகாமல் இருக்கீங்க. உங்களுடைய ஏஞ்சல்ஸ்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கொடுக்குறாங்க, நிறைய சாதனை பண்ண போகிறீங்க. ஃப்யூச்சர் நோக்கி போங்க. இது தவிர என்ன சொல்கிறது, அருமையான கார்டுங்க. கடவுள்லாம் பயங்கரமாக சப்போர்ட். உங்களோட ட்ரீம் என்னன்னு பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு தராசு மாதிரிங்க நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம ட்ரீம் ஒரு பக்கம், அதாவது லவ் வாழ்க்கை ஒரு பக்கம், கெரியர் வாழ்க்கை ஒரு பக்கம். லவ்வோ ஒரு ஃபேமிலி லைஃபோ புட்டுக்கிட்டு போச்சு அப்படின்னா நம்ம இந்த பக்கம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, கெரியரை விட்டுறாங்க. ஏதோ தொலைச்ச மாதிரி இதுலேயே வந்து விழுந்து இறந்து போகிறாங்க நிறைய பேர். இதுலேயே வந்து இதுதான் வாழ்க்கை, நமக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு இங்கேயே ஸ்டக்காகி நிற்கிறீங்க. ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்கணுங்க வாழ்க்கையில். கெரியரும் முக்கியம், லவ்வும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கிராஸ் ரோட்டில் ஏதோ ஒன்று தவிச்சு போய் நிற்கிறீங்க, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து இந்த நம்பர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா உங்களோட இன்ட்யூஷன் பாதையை இதை கேட்டு போங்க. உங்களுடைய follow gut feeling to guide you. இது வந்து டெசிஷன் நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்கள் இன்ட்யூஷன் வந்து அதை ஃபாலோ பண்ணி போங்க அப்படிங்கிறாங்க. மெடிடேஷன் பண்ணுங்கள். அது ஏன்னா அதுதான் வந்து இன்னர் பீஸ் வந்து ரொம்ப இல்லாமல் இருக்கீங்க. மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுக்கு இன்ட்யூஷன் ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் உங்கள் கடவுளோட கைடன்ஸ் உங்களுக்கு புரிய வர ஆரம்பிக்கும். சில விஷயங்களை வந்து பிடிச்சிக்கோங்க. என்னென்னா பர்சிஸ்டன்ஸ் அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், அமைதியை கொண்டு வாங்க, முன்னேற்றத்தை அந்த உங்கள் வாழ்க்கை பயணத்தில் வந்து முன்னேற்றம் இதெல்லாம் வந்து வரணுங்க. இதெல்லாம் வந்து இதை பிடிச்சி போங்க. நீங்கள் ஸ்டடி ஃபாஸ்ட்டாக போங்க, கோல் நோக்கி போங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், ப்ரிப்ரேஷனாக இருங்க. ஏதாவது ஒரு பாதையை வந்து சூஸ் பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்துக்கு. அது வந்து ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டடி ப்ராசஸாக அதை வந்து ரெகுலராக பண்ணுங்கள். அந்த ஒரு விஷயம் வந்து அஃபர்மேஷனாக இருக்கட்டும், மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கட்டும், உங்கள் கரியரில் வந்து முன்னேற்றம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டடியாக பண்ணிகிட்டே இருங்க கன்சிஸ்டண்ட்டாக. சில இடங்கள்ல ஆக்ஷன் எடுத்து தாங்க ஆகணும், இனிஷியேஷன் பண்ணி தான் ஆகணும். தைரியத்தோட, டிட்டர்மினேஷனோட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மொமெண்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும்.
எந்த உங்கள் ஏஞ்சல்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எந்த டைமில் நம்ம ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நமக்கே வந்து தெரிய வருங்க. அப்போ தான் இம்பாசிபிளான ஒரு விஷயம்லாம் பாசிபிளாக நடக்கக்கூடிய ஒரு டைமிங்லாம் உங்களுக்கு வந்து சைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் தான் வந்து திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்க மாட்டேன்னா டேக் ரிஸ்க், ரிஸ்க் எடுங்க. கரேஜ், தைரியத்தோட ஸ்ட்ரென்த்து. இதில் வந்து ஸ்ட்ரென்த் கார்டு வந்ததுனால எல்லாத்துலேயுமே ஸ்ட்ரென்த்து, கரேஜ் அப்படிங்கிற போல்ட்னஸ்ஸாக இருங்க. இதான் வந்து குட் டைம் உங்களுக்கு டு டேக் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. எந்த விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ யோசிச்சுட்டே இருக்காமல் தைரியமாக கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய பயணத்தில் முன்னேறி போங்க, அவ்வளோதான் சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, கார்ட்ஸில் எனர்ஜி எல்லாமே சூப்பராக இருக்குது. அதை தழுவுன விஷயம்தான் இங்கே வந்து உங்களுக்கு நம்பர் கார்ட்ஸில், ஏஞ்சல் நம்பர் கார்ட்ஸ்லேயும் வந்திருக்கு. இப்போ அடுத்தது உங்களோட எமோஷன்ஸ் இப்போ எப்படி இருக்குது, என்ன மாற்றணும், என்ன விதமான ஒரு எமோஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இப்போ தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை சுற்றி வந்து ஒரு ஆரா இருக்கு அப்படின்னு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த ஆரா அப்படிங்கிறது வந்து ஒரு காட் பார்ட்டிக்கல் மாதிரி. அந்த ஆரா வந்து எந்த விஷயம் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் அந்த ஆராவை தாண்டி தான் நம்ம வந்து யூனிவர்ஸ்க்கு போகும். அதனால் அந்த ஆராவில் எப்பயுமே பாசிட்டிவிட்டியாக, சந்தோஷமாக, அழகாக வந்து ஒரு ஹாப்பினஸோட ஒரு வைங்க. இது ஃபியர் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் மாதிரி. இந்த நெகட்டிவ்லாம் கொண்டு வராதிங்க. பயம், அந்த நடுக்கம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நமக்கு எந்த விஷயம் வந்து ஒரு ஃபியர் அப்படிங்கிறத வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணுற வரைக்கும் தான் அது ஃபியராக இருக்கும். அது ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு அந்த சேலஞ்செல்லாம் ஈஸியாகிடும். அதனால் தைரியமாக எந்த ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனும் தைரியமாக ஹேண்டில் பண்ணுங்கள். கடவுளை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற நிறையா விஷயங்கள், ஸ்ட்ரென்த்னஸ்லாம் அதான் ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஃபேஸ் பண்ணுங்கள், ஃபியரை ஃபேஸ் பண்ணுங்கள் தைரியமாக. அதுதான் உங்களுடைய கரேஜ், இன்னர் ஸ்ட்ரென்த்லாம் அது உங்களுக்கே ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருப்போம், அது வந்து நடக்காததுனால தான் நமக்கு ஹார்ட் பிரேக் வருது, ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது. இது என்ன அப்படி எதை வந்து உணர்த்துது அப்படின்னா, நம்ம வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். எதுக்கு அப்படின்னா, எக்ஸ்பெக்டேஷனுக்கும் ரியாலிட்டிக்கும் இடையில உள்ள ரிலேஷன்ஷிப்பை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். சில விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பிளான் பண்ணாமல் நடந்ததுன்னா சில நேரத்தில் அதை அக்செப்ட் பண்ணணும். ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது it's a lesson. இது ஒரு ஃபெயிலியர் திங்குன்னு நினச்சிக்காம இது ஒரு லெசன் அப்படின்னு ஏற்றுக்கணும். ரெசனன்ஸ் அப்படின்னா ஒரு அதிர்ச்சி மாதிரி, ஒரு டீப் கனெக்ட், அதிர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. டீப் கனெக்ஷன் உங்களோட தாட்ஸுக்கும் எமோஷன்ஸுக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு அதிர்ச்சி மாதிரி, உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அதிர்வலைகள் மாதிரி. இதெல்லாம் வந்து யூனிவர்ஸோட எனர்ஜியோட நீங்கள் அலைன் ஆகி வரணும். இந்த அதிர்ச்சி, அந்த உங்களோட எனர்ஜியும் யூனிவர்ஸோட எனர்ஜியும் அலைன் ஆகி வந்துச்சுன்னா அங்கே தான் உங்களுக்கு சக்ஸஸ், விஸ்டம், அறிவு, ஞானம், ட்ரூ செல்ஃபு, இது எல்லாமே நீங்கள் வந்து அலைன் ஆகி வருவீங்க. கடவுளோட அந்த பாதையோடு சேர்த்து அலைன் ஆகி உங்களுடைய ட்ரூ செல்ஃப் என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வரும். ஸ்கெப்டிசம் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்தன்மையோட ஒரு பார்வை. கொஞ்சம் ஆழம் பார்த்து எந்த விஷயமே வந்து நம்ம வந்து இது பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நல்லா பல தடவை வந்து யோசிக்கும் போது தான் நம்ம வந்து அதிகப்படியாக கொஸ்டின் பண்ணுவோம். அது கேட்குறதுல தப்பு இல்லை. ஆனால் ஓவராக வந்து சந்தேகப்பட்டுகிட்டே இருக்கக்கூடாது எல்லா விஷயத்துலையும். லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வருது. இதான் எனர்ஜி கார்ட்லேயும் வந்து இதான் மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு ஃபோர்ஸுங்க இந்த உலகத்திலே.
அதிகப்படியான ஃபோர்ஸ், பவர்ஃபுல் ஃபோர்ஸ். சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. அதுதான் உங்கள் சோல் வந்து பாட்டாக பாட போகுது. அது வந்து கண்டிப்பாக வந்து யூனிவர்சல் எனர்ஜி வந்து பர்ஃபெக்டான ஒரு ரெசனன்ஸ் தாங்க. யூனிவர்சல் எனர்ஜி கூட உங்கள் ஜாய் வந்து சந்திக்கும். அதுக்காக உங்களுடைய காட் பார்ட்டிகளோட நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். பாசிட்டிவிட்டி எனர்ஜியோட சந்தோஷம், அது ஒரு கிரேட் ஃபீலிங், ஒரு அந்த மாதிரி ஒரு கிராட்டிடியூடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சுற்றி இருக்கிற அந்த காட் பார்ட்டிக்கல் வழியாக அதை அப்சர்வ் ஆகி யூனிவர்ஸ்க்கு கொண்டு போய் விடுங்க. அதனால உங்களோட காட் பார்ட்டிக்கிளை நீங்கள் தான் பாசிட்டிவிட்டியாக, ஹாப்பினஸ்ஸாக, சந்தோஷமாக வச்சுக்கணும். ஆரான்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? Nothing but God particle, nothing but aura. அதை வந்து அழகாக சூப்பராக பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. நெகட்டிவிட்டியாக வச்சிங்கன்னா அதை தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. காட் பார்ட்டிகளோட ஹெல்ப்போட அது வந்து நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட நம்ம சில விஷயங்கள் கேட்க போகிறோம். அதுதான் நமக்கு நடக்க போகுது. இது bottom of the deck forgiveness. சில விஷயங்களை நீங்கள் சில மனிதர்களை நம்பிக்கை வச்சு தான், ஐ மீன் வந்து மன்னிப்பு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அதுதான் உங்கள் ஹார்ட்டை வந்து ஃப்ரீ பண்ணக்கூடியது. இல்லைனா யாரையாவது மேலேயாவது ஒரு வஞ்சம் வச்சுக்கிட்டே இருந்தோம், அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம ஹார்ட் தான் வீணாக, அதுக்கு தான் பெயின் அதிகம். அதனால் உங்களுக்கு இன்டென்ஷன் என்ன ஃபஸ்ட்டு, உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன தான் வேணும், உட்காந்து ஒரு பேப்பர் எழுதுங்க. உங்களுக்கு என்ன வந்தால் சந்தோஷம் வரும், உங்களுக்கு என்ன தான் வேணும்னு சொல்லி உங்களை பிரபஞ்சத்தை குழப்பிக்காமல் நீங்கள் தான் வந்து ஒரு சரியான பாதையை வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணணும். அதுதான் அது ஒரு இன்டென்ஷனாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல, யூனிவர்ஸையும் போட்டு குழப்பிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் வைங்க. நம்மக்கிட்ட நம்பிக்கையே இல்லாதவங்களாம் வந்து நம்புகிற மாதிரி நடித்து ஏமாற்றிட்டு போனவங்க மேலெல்லாம் ஃபுல் ட்ரஸ்ட் வைக்கிறோம். நமக்கு நம்மளே நம்ப மாட்டேங்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற அந்த கடவுள் தன்மையும் நம்ப மாட்டேங்கிறோம். கண்டிப்பாக நம்புங்க. அஃபர்மேஷன் டெய்லி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது கிடைச்சிட்ட மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். பாசிட்டிவ் அஃபர்மேஷன் பண்ண பண்ண அது வந்து உங்கள் கோலை வந்து அழகாக கொண்டு போகும். மேனிஃபெஸ்டேஷன், அஃபர்மேஷன்ஸ் இது எல்லாமே வந்து காட் பார்ட்டிகளோட, இது வரைக்கும் நான் சொல்லாத யூஸ் பண்ணாத ஒரு வார்த்தை காட் பார்ட்டிகல். அதோட அலைன்மெண்ட்டில் நீங்கள் பண்ணுங்கள். ஃபோக்கஸாக இருங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அதை வந்து அட்டென்ஷனாக உங்கள் கோல் நோக்கிய பயணம் தான் உங்களுக்கு இப்போது வந்து தேவைப்படுற ஒரு விஷயம். நம்புங்க, கடவுள் உங்களுக்கு பின்னாடி இருந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்காக பின்னாடி சில விஷயங்கள் ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் ஜேர்னியை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். கடவுள் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்கள் ஜேர்னியில் கடவுள் கூடவே இருக்காங்க. கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்கிறது. எல்லார்கிட்டையும் வந்து ஒரு அன்பாக, சகோதரத்துவமாக, ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு பிடிச்சவங்க கிட்ட மட்டும் அன்பு கிடையாதுங்க. ஒரு குட்டி நாய்க்கிட்டையாவது, புறா கிட்டையாவது, நம்ம பார்க்குற சந்திக்கிற மனிதர்கள்ட்ட அன்கண்டிஷனல் லவ் கொடுங்க. அது ஒரு கனெக்ஷன் தான். கண்டிப்பாக வந்து இந்த லவ் வந்து ஒரு எட்டர்னல் லவ் தான். நீங்கள் பார்த்துட்ருக்க இதே லவ் லவ் அப்படிங்கிறது வந்து 3 இடத்துல வந்துருச்சு. ஸோ கன்ஃபர்மேஷன் தான், எட்டர்னல் லவ் தான். இது வந்து கான்ஸ்டன்ட், நிலையான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக நம்பலாம். அடுத்தது வந்து டிட்டாச்மெண்ட்டு. சில விஷயங்களை வந்து நீங்கள் ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகி போகும்போது அங்கே டிட்டாச்மெண்ட் தேவைப்படும். அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து ஒரு அடிக்கோல் போடுற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் டிட்டாச் பண்ணி வரும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் அழகான விஷயம்லாம் அட்டாச் ஆகி வரும். அதனால் சில நேரங்களில் டிட்டாச்மெண்ட் தேவை, அதுதான் லெசன் கூட. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சில நேரத்தில் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்காமல் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய டைம் அப்படின்னு ஒன்று வரும் தெரியுங்களா? அதுதான் வந்து உங்களோட கனவு, உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கோல், இதெல்லாம் ரீச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். அந்த நேரத்தில் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா ஆக்ஷன் எடுத்து ஆகணும். சில நேரத்தில் தான் டேக் அ ரிஸ்க் அப்படின்றாங்களே, கால்குலேட்டிவ் ரிஸ்க்குங்க. அந்த மாதிரிலாம் எடுங்க, பிலீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட பவர் இருக்குது. நிறைய ஒரு உண்மையான தன்மை, ஒரு பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு பவர் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைக்காமல் வேறு யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறீங்க. உங்கள்கிட்ட அவ்வளோ பவர் இருக்குது, ஸ்ட்ரென்த் இருக்குது. சில விஷயங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு உதவாத ஒரு விஷயங்கள் இனிமேல் வந்து வாழ்க்கையில் வந்து இது தேவைப்படாது, இதனால் ஒரு யூஸும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் இருந்து நம்மளை கெடுக்குது அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து நமக்கு புரிய வரும்போது அந்த விஷயத்தை நம்ம கையிலேருந்து விட்டு ரிலீஸ் பண்ணணும். அது கூட லெசன் தான். முடியாத ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டே நமக்கு இதுக்கு முடிய வைக்கணும் முடிய வைக்கணும்னா அதுதான் முடியலையே, அப்போ விட்டுறணும். சில நேரம் வந்து ரிலீஸ் பண்ணுங்கள். அது உங்கள் நலனுக்காக அமைதியை கொண்டு வாங்க. எப்பயுமே இன்னர் பீஸ் வந்து சில விஷயங்களை எக்ஸ்டர்னலாக எந்த சுச்சுவேஷனில் நம்ம சுற்றி எந்த வித ஒரு சண்டை, மோதல், பிரச்சனை நடந்தாலும் நமக்குள்ளே இருக்கிற இன்னர் பீஸாக இருக்கட்டும், ஹாப்பினஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துகிற ஒரு விஷயமா வந்து நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. பவுண்ட்ரிஸ் செட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எந்த விதமான விஷயம் சின்க்ரானசிட்டியும் இது வந்து it's not a coincidences. இது வந்து தற்செயலாக நடக்கிற ஒரு விஷயம் கிடையாதுங்க. இது எல்லாமே டிவைன் பிளான் தான். இவங்க அவங்க உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரணும், இவங்க வரணும், அவங்க வரணும், இவங்க விட்டு போகணும், நீங்கள் லெசன் கற்றுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து ஒரு கோஇன்சிடென்ஸ் தான். It's not a coincidence, it's வந்து சின்க்ரானிசிட்டி, கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயந்தான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இப்போ வந்து போயிட்டுருக்குங்க. ஐஸ்கிரீம் ரீடிங் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக ஐஸ்கிரீம் ரீடிங், ஐஸ்கிரீம் ரீடிங்னு கேட்டதுனால நான் இப்போ படிக்க போகிறேன். மௌனம். ஏதோ அரியா புள்ள தெரியாமல் தப்பு பண்ணிடுச்சு, இந்த ஒரு தடவை மன்னிச்சு ஏற்றுக்கோ. நீ இல்லாமல் சாப்பிட மாட்டுது, தூங்க மாட்டுது, வேலைக்கு போக மாட்டுது, உன் புள்ள தானே, நீ பழையபடி ஏற்றுக்கோ. வாயால் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்ல ஈகோ தடுத்துச்சுன்னா ஒரே ஒரு சிரிப்பு சிரி, அது மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மெசேஜாக வந்திருக்கு. அடுத்த மெசேஜ் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, என்ன வருது? ஐஸ்கிரீம் மெசேஜ் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு கேட்குறாங்க. ஸோ காத்திருத்தல், பஸ் வர வரைக்கும் காத்திருக்க மாட்டேன், ஹோட்டலில் மெனு ஆர்டர் பண்ணி அது வர்ற வரைக்கும் காத்திருக்க மாட்டேன், நான் உனக்காக என் வாழ்நாள் முழுக்கவும் நான் காத்திருப்பேன் என் தேவதையே அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு காதல் படத்தில் ஒரு சாங் வரும் தெரியுங்களா? காதல் தானே இது, உனக்கென இருப்பேன், அந்த பாட்டு வந்து எனக்கு ரெசனேட் ஆகுது. உங்களுடைய பர்சன் வந்து அந்த பாட்டில் வர விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம். ஸோ அது வந்து இப்போ கேட்டு பாருங்கள். அந்த காதல் தான் நினைக்கிறேன் இல்லையா? பரத் நடித்த படம்.
அந்த பாட்டில் அது உனக்கென இருப்பேன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ஒரு பாட்டு வரும் தெரியுங்களா? அந்த பாட்டை கேட்டு பாருங்கள். உங்களுடைய லவ்வோட அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதமாக நிறையா விஷயம் உங்களுக்கு வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. நல்ல படம் இல்லை, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழகான ஒரு விஷயங்க. அதை வந்து ரொம்ப கண்டிஷனாக போகும்போது தான் அங்கே வந்து நம்ம லைஃப் மிஸ்டேக் ஆகுது. பார்ப்போம். அடுத்தது வந்து நம்மளை ஆஞ்சநேயரோட ஸ்ட்ரென்த்து தான் நம்ம இப்போ வேணும். Bottom of the deck super mental clarity. உங்களோட மைண்டை நீங்கள் தான் மாஸ்டர் பண்ணிக்கணும். இது வந்து ஏன்னா கிளாரிட்டி ஃபோக்கஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும். நமக்கு உங்களுக்கு என்ன வேணும், இன்னர் பீஸ், கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணுங்கள். சில விஷயங்கள் விளக்கேற்றுங்க, கோயிலில் போய் விளக்கேற்றுங்க. அது அந்த மாதிரி ஹனுமான் சாலிசா படிங்க. மென்டல் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கணும், மைண்ட் கிளாரிட்டியாக இருக்கணும், ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதனால வந்து ஜெய் ஹனுமான் டைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா அவரோட ஸ்ட்ரென்த்தை பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். ட்ரூ பர்பஸ், அவர் எப்படி ராமன் கிட்ட வந்து நிறையா விஷயம் உண்மைத்தன்மையோடு இருந்தாங்களோ, உங்களை வந்து நீங்கள் to your cause greater than yourself, dedicate yourself to your cause. சில விஷயங்களுக்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ட்ரூ பர்பஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஹனுமானோட பெண்டன்ட் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை வைங்க, அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். Encouragement to those who are struggling. நம்பிக்கை வைங்க, அவ்வளோதான். அடுத்தது வந்து இந்த பர்சனல் க்ரோத், அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் வருது பர்சனல் க்ரோத். உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயம், ஏன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்போ தான் வருது. அது கண்டினியூஸ் ப்ராசஸ், ஒரு சிங்கிள் ஈவெண்ட்டில் முடிஞ்சு போகிற விஷயம் கிடையாது. அதனால பர்சனல் க்ரோத்தை புரிஞ்சு போங்க, உங்களுடைய ஜேர்னியை நோக்கி போங்க அப்படின்னா ஹனுமான் சாலிசா படிங்க. அதுதான் வருது. ஹனுமான ஸ்ட்ரென்த்து வேணும் உங்களுக்கு, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா ஹனுமானோட சாலிசா. அதே தான் வருதுங்க. Focus on your goals. உங்களுடைய லைஃபோ லவ்வோ லைஃபோ இதனால் உங்கள் கோல் வந்து விட்டுறக்கூடாது. அதுதான் வந்து ஹனுமான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்னால உங்களுடைய கெரியர்லாம் விட்டு தூக்கி போட்டு இதுதான் வாழ்க்கை அப்படின்னு உட்காந்துருக்கீங்க. சரண்டர் ப்ரைடு, உங்களுடைய கர்வத்தை விட்டுருங்க. உங்களுடைய பிரச்சனை அது உங்களோட பிரச்சனை கிடையாது, கடவுள்கிட்ட விட்டுருங்க, அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன், கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர்மேஷன். சில விஷயங்களை let go பண்ணுங்கள், ஈகோ let go பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா விஷயத்தையும் கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணுங்கள். ஆல்டர்னேட் டேஸில் சால்ட் வாட்டர் பாத் பண்ணுங்கள். அப்படின்னா உப்பு போட்டு கல் உப்பு போட்டு குளிங்க. நெகட்டிவிட்டிலாம் உங்ககிட்ட நிறையா இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து வெளியில் போகும். சால்ட் உப்பு ரொம்ப முக்கியம். விக்ட்ரி கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் ஜெயம் கண்டிப்பாக இருக்குது. இது வந்து எக்ஸ்டர்னல் மட்டும் கிடையாதுங்க, உங்களை இன்டர்னல்லையும் ஒரு ஜெயம் இருக்குது. உங்களுடைய இன்னர்லேயும் நிறையா விஷயங்கள் நீங்கள் ஜெயித்து வெளியில் வரும்போது தான் அது இன்னரில் என்னென்ன விஷயம் நடக்குதோ அதுதான் வெளியில் உங்கள் வாழ்க்கையில் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. இதனால இன்றைக்கி வந்து எந்தெந்த லெட்டர்ஸ்லாம் உங்களுடைய இனிஷியலாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம், உங்கள் பர்சனோட இனிஷியலாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம்.
நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி பார்த்துட்டே வரோம். இன்றைக்காக மொத்தம் ரீடிங்லாம் வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்பர் கீழே உள்ள அதை டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன ஜென்ரல் ரீடிங் தான், ஜென்ரலாக ரெசனேட் ஆகும். பர்சனலாக உங்களுக்கான ஒரு விஷயம், தெளிவான பாதை என்ன வேணும் அப்படிங்கிறத கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பர்சனல் ரீடிங்கில் கண்டுபிடிச்சிடலாம். பி நான் ஓவராலாக வந்து படிச்சிடுறேன். ஃபஸ்ட் லெட்டர் வந்து பி உங்கள் லெட்டராக இருக்கலாம், உங்கள் பர்சனோட லெட்டராக இருக்கலாம், இனிஷியலாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு என், அடுத்தது வந்து நெக்ஸ்ட் லெட்டர் வந்து சி, நெக்ஸ்ட் லெட்டர் சி, அதுக்கு அடுத்த லெட்டரை வந்து A, A alphabet A. Next letter வந்து ஐ, அடுத்த லெட்டர் வந்து என்ன வருது? யூ. உங்கள் பர்சனோட நேம் லெட்டராக இருக்கலாம், இனிஷியலாக இருக்கலாம், அல்லது உங்களோட இனிஷியலாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம். எக்ஸ். அடுத்த லெட்டர் வந்து L, alphabet L. Next letter V, alphabet V. உங்கள் பர்சனல் நேம் லெட்டராக இருக்கலாம், உங்கள் நேம் லெட்டராக இருக்கலாம். அடுத்தது வந்து M. Next letter, final letter என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஜே. இதில் உள்ள லெட்டர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படின்லாம் கிடையாது. ஓவராலாக எல்லோரும் பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து டைம்லெஸ் ரீடிங் தான். பார்க்குறவங்களோட எல்லாரோட எனர்ஜியை பேஸ் பண்ணி தான் ரீடிங் வந்திருக்கு. நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக இந்த 48 மணி நேரத்துக்குள்ளே நடக்குமா, செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வை பார்க்கலாம். கடவுள்கிட்டே கைடன்ஸ் கேட்கலாம், வேறு யார்கிட்டையுமே கேட்க முடியாது. நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஆரா, யூனிவர்ஸ், பிரபஞ்சம் இந்த என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக எஸ் பண்ணலாம், தைரியமாக பண்ணுங்கள். கடவுளை பிடிச்சிக்கோங்க. எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கடவுளை பிடிச்சிக்கோங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thank you.